மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
Bro Nirosha, என்ன அரசியலில் வந்து ரொம்ப பரபரப்பான விஷயங்களாக போயிட்டுருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, நம்ம தேசிய லெவல்லையும் சரி வந்து அரசியலில் வந்து நிகழ்வுகள் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு.
ஆமா தினேஷ். ம். ஆமா, போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு நம்ம அரசியலில் வந்து என்னென்ன விஷயங்களை எடுத்துகிட்டு வந்து நம்ம மக்களுக்கு வந்து நம்ம சொல்ல போகிறோம்.
அதாவது நிறைய விஷயங்கள் நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப பரபரப்பாவும் ரொம்ப சுட சுட வந்து அரசியல் நிகழ்வுகள் வந்துகிட்டே இருக்கு. அதுல வந்து டாப் ஃபர்ஸ்ட் டாப் மோஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மோடிஜி நியூஸ் தான் ஆக்சுவலி.
ம்
ஸோ அவர் வந்து இப்ப பாத்தீங்கன்னா பதவி ஏற்று 2 வாரம் ஆயிடுச்சு.
ம்
ஆனா சந்திரபாபு நாயுடு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பதவி ஏற்று நீங்க 2 வாரம் ஆயிடுச்சு, அடுத்து ஜூன் 26 சபாநாயகர் எலெக்ஷன் வரப்போகுது, இப்ப வரைக்கும் ஏன் உங்களால ஒரு முடிவு எடுக்க முடியலன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாராம்.
ஆமாம் ஆமாம். அது என்னன்னா, அது நானும் பார்த்தேன். கேள்வி வந்து வந்திருக்கு. என்ன விஷயம்னா, இப்போ வந்து அவங்க ஆட்சி அமைச்சிட்டாங்க.
ம். ஆமா.
அதாவது எப்படின்னா, தொங்கு நாடாளுமன்றம் வந்தது.
ம் ம்
அதில் வந்து நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேருடைய தயவுனால என்ன பண்ணியிருக்காங்க, பாஜக ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ம்.
ஆட்சி அமைச்சு அவங்க இப்போ கேபினெட் அது பதவி ஏற்கும் போதே நிறைய அமைச்சர்களாக பதவி ஏற்றுட்டாங்க.
ஆமா.
இப்போ என்னன்னா, மக்களவை கூடணும்.
ம்.
கூடும்போது என்ன பண்ணா, இப்போ வந்து 24ஆம் தேதி வந்து மக்களவை கூடுது. கூடி அப்போ அவங்க வந்து பதவி ஏற்பாங்க.
ஆமா.
யாரெல்லாம் எம்பியா தேர்ந்தெடுத்தாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக அவங்க வந்து பதவி ஏற்றுப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த கையோட மக்களவை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கிறதான ப்ராசஸும் வந்து நடக்க போகுது.
ம்.
அப்பவே அங்க முடிவு பண்ணிடலாம். 26ஆம் தேதி எலெக்ஷனா இருந்தாலும் அப்பவே வந்து எல்லாரும் ஒரு மனதான் தெரிஞ்சா எலெக்ஷன் நடத்த வேண்டிய அவசியம் இருக்காது.
ம். ம்.
ஏன்னா இவர் தான் 100% இவர் தான் மக்களவை சபாநாயகர் தேர்ந்தெடுத்துட்டா எலெக்ஷன் நடக்காது அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கான மும்முரமான வேலைகள் வந்து பாஜக தீவிரமா இறங்கியிருக்காங்க. பாஜக என்னன்னா மும்முரமா இறங்கியிருக்காங்கன்னா, 24ஆம் தேதியே இவர் தான் மக்களவை சபாநாயகர் இவர் தான் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு 26ஆம் தேதி எலெக்ஷன் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்றதுக்காக மும்முரமா வந்து இறங்கியிருக்காங்களாம்.
ம். ம். இருக்காது அப்படின்ற. ம். ம்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தெலுங்கு தேசம் கட்சி நம்ம ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம்.
ஆமா. ம்.
ஏன்னா நிதிஷ்குமாரும் தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன கோரிக்கை வச்சு இவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா, முக்கியமான அமைச்சரவை, அந்த பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கிற அந்த அமைச்சரவையில முக்கியமான கேபினெட் மினிஸ்டர் பிளஸ் சபாநாயகர், இந்த போஸ்டிங்காக தான் அவங்க வந்து இது பண்ணாங்க.
ம் ம். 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 ம்.
ஏன் சபாநாயகரை வந்து இந்த ரெண்டு கட்சியை வந்து இவ்வளோ இம்பார்ட்டண்டா கேட்குறாங்க அப்படின்றதுனா, அதாவது மைனாரிட்டி அரசு அப்படின்னு வரும்போது சில விஷயங்கள் அங்கே நடக்கும். என்னன்னா, நம்பிக்கையில தீர்மானம், குதிரை பேரம், அப்புறம் வந்து தகுதி நீக்கம், இதெல்லாம் வந்து சபாநாயகர் தான் எடுக்க வேண்டிய முடிவு.
ஆமா. ம். ம்.
இந்த சபாநாயகர் முடிவு எடுத்துட்டா உயர் நீதிமன்றம்ல உச்ச நீதிமன்றமே வந்து என்ன பண்ண கூடாதுன்னா உள்ள தலையிட முடியாது.
ம்.
ஏன்னா நாடாளுமன்றத்துல நடக்கிறதுக்கு அதிகாரம் பெற்றவர் சபாநாயகர் தான்.
ஆமா.
அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா நீதிமன்றம் வந்து உள்ள தலையிட முடியாது என்ற ஒரு அது அப்படிப்பட்ட ஒரு சட்டம் இருக்கு.
ம். ம்.
அதுக்காக தான் என்ன பண்றாங்கன்னா, நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் நமக்கு ஃபேவரா இருக்கிற ஒரு சபாநாயகர் அங்க இருந்துட்டா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
ம். ஆமா.
இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்றேனே, இப்போ வந்து நம்ம சந்திரபாபு நாயுடு இருக்கார்ல, அவர் திடீர்னு வந்து என்ன பண்றாருன்னா பாஜக கொடுக்குற ஆதரவு வந்து வாபஸ் பெற்றாருன்னா அப்ப நம்பிக்கை இல்லா தீர்மானம் நினைக்கும்.
ம். ஆமா.
அப்போ வந்து கொறடா மீறி, அதாவது இப்போ கொறடா வந்து சொல்றாரு, அது மீறி நம்ம வந்து வாக்கு பதிவு மற்ற கட்சிக்கு நம்ம வாக்கு சொல்லிட்டோம்னா அவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யலான்றது அவங்க நாடாளுமன்றத்தோட நீதி.
ம். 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 ம்.
சட்டசபைக்கும் அதுதான், நாடாளுமன்றத்துக்கும் அதுதான். ஏன்னா உள்ள அதுக்குள்ள நடக்கிறதுக்கு எல்லாமே அதுதான் நீதி.
ஆமா.
சப்போஸ் இங்க சபாநாயகர், அது சபாநாயகரா வந்து தெலுங்கு தேசம் கட்சி அவங்க இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபேவரா தான் பண்ணுவாங்க.
ம். ம்.
பாஜகவுக்கு அகைன்ஸ்டாவும், ஒருவேளை இவர் வந்து வாபஸ் வாங்குறாரு அப்படின்போது பாஜகவுக்கு அகைன்ஸ்டாவும் தெலுங்கு தேசத்துக்கு அவங்களுக்கு இதுவாக தான் இருப்பாங்க.
ம்.
அவங்கள யாரு ஆதரவு தராங்களோ, இப்போ உதாரணத்துக்கு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தராங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக தான் அவங்க செயல்படும், மற்றதெல்லாம் தகுதி நீக்கம் பண்ணுவாங்க. அது போலதான் நிதிஷ்குமார் ஒரு பக்கம் என்ன பண்றாரு, எங்களுக்கு சபாநாயகர் வேணும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஒரு பக்கம் தெலுங்கு தேசம் எங்களுக்கு தான் சபாநாயகர் வரணும் அப்படின்னு.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி பாஜக ஒரு மெயின் ஸ்கெட்சே போட்டிருக்காங்க.
ம்.
என்னன்னா சபாநாயகர் பதவி நம்மளுக்கு தான் இருக்கணும். அட் சேம் டைம் இவங்க அது சந்திரபாபு நாயுடு நம்ம கூல் படுத்துற மாதிரி இருக்காங்க. சப்போஸ் ஏன்னா நிதிஷ்குமார் வாபஸ் வாங்கினா 12 சீட்டு தான் இவங்களுக்கு வந்து பெரும்பான்மை இருக்கு.
ஆமா. ம்.
ஆனா சந்திரபாபு நாயுடு வாபஸ் வாங்கினா தான் இந்த ஆட்சி கௌரவம்.
ஆமா. ஆமா, கலைஞ்சிரும்.
அதனால சந்திரபாபு நாயுடு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், சால்வ் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக அமித்ஷா ஒரு பிளான் போட்டிருக்காரு.
ம்.
என்ன பிளான் போட்டிருக்காருன்னா, புரந்தேஸ்வரி அவங்க வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடோட மச்சினிச்சி.
ம். அதாவது நீங்க சொன்னீங்களே முன்னாடி. ஆமா, மச்சினிச்சி. ஓகே.
அவங்க வந்து ஆந்திரால இருக்கிற ஒரு எம்பி.
ம். ம்.
அவங்கள எடுத்துட்டு நம்ம வச்சோம்னா அவருடைய மனக்கணக்குல நான் சொல்றேன், அதாவது அமித்ஷாவுடைய போட்ட கணக்குல நான் சொல்றேன்.
ம்.
ஒருவேளை புரந்தேஸ்வரியத்துன்னு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா சந்திரபாபு நாயுடு கூழ்படுத்தின ஆயிரும்.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாம் ஒரே ஃபேமிலின்றது.
ம். ஆமா, ஆமா.
இன்னொன்று வந்து ஆந்திரால இருந்து நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஆந்திரா மக்களே நம்ம வந்து சால்வ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாருன்னா, நீங்க புரந்தேஸ்வரி, அதாவது என் மச்சினிச்சே நீங்க எடுத்துட்டு வந்தா நான் உங்க பாஜகவுடைய விசுவாசி, அவங்க வந்து உங்களுக்கு தான் நாங்க செயல்படுவாங்க, எங்களுக்கு ஒண்ணு செயல்பட மாட்டாங்க, இதனால எங்களுக்கு ஒரு யூஸும் இல்லை, அதனால எங்க கட்சி ஆளுங்களை வந்து நீங்க என்ன பண்ணணும், நீங்க சபாநாயகரா ஏற்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம். ஆமா, ஆமா. ம்.
நிதிஷ்குமார் ஒரு பக்கம் என்ன போர்க்கொடி தூக்கியிருக்காருன்னா, நீங்க புரந்தேஸ்வரியை கொண்டு வரதுனால சந்திரபாபு நாயுடு வந்து நீங்க சமாதானப்படுத்தலாம், ஆனா நீங்க என்ன சமாதானப்படுத்த முடியாது, எங்க கட்சியை தான் நீங்க எடுத்துட்டு வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு, அதாவது மும்முறை போர், அதாவது பாஜக ஒரு சைடும், நிதிஷ்குமார் ஒரு சைடும், சந்திரபாபு நாயுடு சைடு ஒரு சைடும், 3 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, இப்ப முட்டி மோதிக்கிறாங்க.
ம். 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 <laughs> ம். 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 ம்.
கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து பிரதமரை தேர்ந்தெடுத்து 2 வாரம்.
ம்.
ஆனா ஸ்டெடியா ஒரு முடிவை வந்து பிரதமராலேயோ இல்ல மற்ற பாஜக மூத்த தலைவர்களாலோ எடுக்க முடியல.
எடுக்க முடியல.
அந்த ஒரு நிலைமை தான் இப்ப இருக்குன்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்களை பேசிக்கிறாங்க.
ம். சோ இப்ப வந்து நிதிஷ்குமாரா இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து அந்த சபாநாயகர் பதவிக்காக தான் ஏதோ ஒரு உள்குத்து வச்சுதான் வந்து மோடி கூட போயிட்டு கூட்டணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா அந்த ஒரு அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
அந்த எதிர்பார்ப்போட.
ஆமா, வெளிப்படையா தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்.
இப்ப சப்போஸ் ஒருவேளை பாஜக வந்து அந்த சபாநாயகர் பதவி விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா நம்மளுக்கு தான் வச்சுப்பாங்க அப்படின்னும் போது ஒருவேளை சந்திரபாபு நாயுடு வாபஸ் பெறலாம், நிதிஷ்குமாரும் வாபஸ் பெறலாம்.
ம். ம். ம்.
அப்படின்னும் போது அங்க ஆட்சி வந்து கலைக்கப்படும்.
ம். ம்.
இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம சிவசேனா இருக்கார்ல, தாக்கரே அவருடைய சிவசேனா கட்சி ஆதரவாளர் அவருடைய எம்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, சப்போஸ் சந்திரபாபு நாயுடுக்கு அங்க சபாநாயகர் பதவி கொடுக்கப்படலைன்னா இந்தியா கூட்டணி சார்பில் அவர் ஆதரவு தெரிவிச்சார்னா இந்தியா கூட்டணி சார்பா அவங்க கட்சி எம்பியே வந்து நாங்கள் சபாநாயகர் ஆக்குறோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு.
ம். ஆமா, உத்தவ் தாக்கரே. ம் ம் ம்
ஸோ இவங்க முடிவு எப்படி எடுக்க போறாங்கன்னு தெரியல. சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் எப்படி அந்த முடிவு எடுக்க போறாங்களா, இல்ல பாஜகக்கே அடிமையா இருந்து அவங்களுக்கே எல்லா, அதாவது முக்கியமான துறைகளும் இவங்களுக்கு ஒதுக்கப்படலை.
ம் ம் ஆமா ஆமா.
ஏன்னா இவங்க கேட்ட துறைகளும் ஒதுக்கப்படலை. ஏன்னா இப்ப சபாநாயகர் பதவி தான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
ஒருவேளை பாஜக வந்து இவங்களை வந்து அடிமையா வச்சுக்கோ, அதாவது நாங்க உங்களுக்கு வந்து சபாநாயகர் பதவியும் தர மாட்டோம், நாங்க தான் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அங்கேயே இருக்க போறாங்களா இல்ல வெளியே வர போறாங்களான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ம் கண்டிப்பா. அப்போ இனிமேல் தான் வந்து பாஜகக்கு ஆட்டமே ஆரம்பிக்க போகுது.
கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்ப வந்து ஊசலாடி இருக்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம்.
ம் சொல்லலாம், தெரிஞ்சிரும்.
26ஆம் தேதி நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
பாஜகல நமக்கு இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான் தினேஷ். இப்ப அடுத்து வந்து இந்தியா கூட்டணி அவங்களோட சார்புலயும் இந்த சபாநாயகர் பதவிக்கு ஒரு ஆளை நிறுத்துறாங்களாமே.
ஆமா, நிச்சயமா அவங்க நிப்பாட்ட போறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா 26ஆம் தேதி நம்மளுக்கு வந்து எலெக்ஷன், அந்த சபாநாயகர் எலெக்ஷன் நடக்க போகுது.
ஆமா, சபாநாயகர் எலெக்ஷன். ம்
அப்போ வந்து இந்தியா கூட்டணி சார்பா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்க எங்க தரப்புல இருந்தும் நாங்க ஒரு ஆட்களை நிப்பாட்டுவோம் எலெக்ஷன்ல அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை நீங்க துணை சபாநாயகர் பதவி எங்களுக்கு கொடுத்துருங்க, அதாவது ஏன் அப்படி கொடுக்கணும்னா நாங்க வந்து 233 தொகுதியில வின் பண்ணியிருக்கோம், எங்களுக்கும் வந்து கொஞ்சம் மெஜாரிட்டி இருக்கு, சப்போஸ் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆதரவை இந்த சைடு கொடுத்தா நாங்க வந்து ஆட்சி அமைச்சிருப்போம் அப்படின்ற பட்சத்துல எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவுகள் இருக்குது, அதனால வந்து துணை சபாநாயகர் பதவி எங்களுக்கு கொடுங்க, அப்படி இல்லாத பட்சத்துல நாங்க சபாநாயகர் பதவிக்கு போட்டியிடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சைட்ல இருந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஏன் இவங்க சபாநாயகர் பதவிக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி உள்ள வந்து நம்ம அலசி ஆராய்ஞ்சோன்னா, ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா இருக்குல்ல, அவங்க தலைமையிலான 7 எம்பிகளும், ஐக்கிய ஜனதா தள நிதிஷ்குமார் இருக்காருல்ல, அவர் தலைமையில இருக்கிற 12 எம்பிகளும் என்ன பண்ணுவாங்கன்னா கிராஸ் ஓட் பண்ணுவாங்களாம்.
ம் ஆமா. ம்
அதாவது கிராஸ் ஓட்டுனா இப்போ வந்து பாஜக என்டிஏ கூட்டணி சார்பா நிப்பாட்டுற அந்த சபாநாயகர் ஆட்களுக்கும் இந்தியா கூட்டணி சார்பா நிக்கிற அந்த ஆட்களுக்கும் வந்து ஓட்டு வந்து அங்க சைட்ல இருந்து இங்க சைடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா. ம் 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 ம்
அதாவது என்டிஏ கூட்டணி கட்சிகள் வந்து எங்களுக்கு ஆதரவா சபாநாயகர் தேர்ந்தெடுக்கணும், எங்களுக்கு ஆதரவா வர ஓட்டுகள் வந்து இருக்கு, அதனால நாங்க எங்க சைடுல வந்து என்ன பண்ணுவோம், நிப்பாட்டுவோம்.
ம்
ஒருவேளை இந்தியா கூட்டணி சார்பா நிக்க வைக்கிற சபாநாயகர் வந்துட்டாருன்னா பாஜகவுக்கு பெரும் சிக்கல் தான்.
ம்
ஏன்?
ஆமா.
ஆமா, பாஜகவுக்கு பெரும் சிக்கல் தான். அதனால இதை கணிச்சு வச்சுதான் வந்து இந்தியா கூட்டணி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க நிச்சயமா சபாநாயகர் எலெக்ஷன்ல நாங்க நிச்சயமா எங்க சைட்ல இருந்து ஒரு ஆளை நிப்பாட்டுவோம், அங்க இருந்து எங்களுக்கு கிராஸ் ஓட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதனால நாங்க வந்து நிக்க வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
என்னமோ ஒரு விஷயம், ஒருவேளை இவங்க சபாநாயகர் தேர்தல், அதாவது சபாநாயகர் எலெக்ஷன் நடத்துறதுக்கு முன்னாடியே இவங்க ஆட்சி கவுருமா கவுராதா, இல்ல ஒருவேளை இந்தியா கூட்டணி நிக்க வைக்கிற அந்த சபாநாயகர் பதவிக்கு நிக்க வைக்கிற ஆட்கள் வந்து வென்றுவாரா எப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ம் ம் கண்டிப்பா தினேஷ். ஆனா மோடி இருக்கிற வரைக்கும் வந்து மத்த ஆளுங்களை கொண்டு வந்து நிறுத்துறது இல்லாட்டி அவங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி அந்த கிராஸ் ஓட் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குதான். அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மக்களுமே அதை தான் விரும்புறாங்க.
நிச்சயமா இருக்கு,
ஆனா இவங்க எல்லாம் விட மாட்டாங்களே.
விடமாட்டாங்க தான். பட் என்னன்னா இவங்க வந்து சூஸ் பண்றது தானே. ஏன்னா இந்த ஓட்டு நடத்தும் போது கொஞ்சம் இதுவாக தானே இருக்கும்.
ஆமா.
அதனால வந்து இதுல தெரிஞ்சிடும் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கா, என்ன இதுல கோல்மால் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காது.
ம். ம். ம்.
அதனால மேக்ஸிமம் தெரிஞ்சிடும் யார் அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கா, இவங்க தான் சபாநாயகர், அதாவது என்டிஏ கூட்டணி சார்பா அவங்க சபாநாயகரா, இல்லை இந்தியா கூட்டணி சார்பா இவர் சபாநாயகரா, இல்லை கிராஸ் ஓட்டு வந்ததுலாம் எல்லாமே ஈஸியாக கண்டுபிடிச்சலாம்.
ம்.
யார் இவங்களுக்கு கிராஸ் ஓட்டு போட்டா, எந்த கட்சிக்காரங்க போட்டாங்க அப்படின்ற மாதிரி ஈஸியாக தெரிஞ்சிடும்.
ம். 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 கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஓகே. பாஜக நியூஸ் எல்லாம் இருக்கட்டும் தினேஷ், நம்ம தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிக்கு வருவோம். அதிமுக vikravandi election ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
திமுகவும் அவங்களோட வேட்பாளரை நிறுத்திட்டாங்க. ஆனா இவரு நிறுத்தவே இல்லையாமே, இவரு வரல அப்படின்னு சொல்லிட்டாராமே.
எடப்பாடி பழனிசாமி. ஆமா. எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, எலெக்ஷன்ல இருந்து நான் நிக்கல, நாங்க வந்து பின்வாங்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்.
என்ன விஷயம் புறக்கணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்றது நம்ம யோசித்து பார்த்தோம்னா, அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஆளுங்கட்சி நடத்துற எலெக்ஷன்.
ம். ம்.
மேக்சிமம் இடைத்தேர்தல் போது எந்த கட்சி ஆளுதோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க.
ஆமா.
அது இல்லாம திமுக அராஜகம் அது இதெல்லாம் செய்வாங்க, அதனால நாங்க நிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம். ம். ம்.
இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஜெயலலிதாவும் இது மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க, அதனால ஜெயலலிதா ரூட்டை ஃபாலோ பண்றாரு இங்க எடப்பாடியாருன்னு சொல்லிட்டு அங்க RB Udhayakumar மற்ற சீனியர் அமைச்சர்கள் வந்து என்ன சொல்ல முன்வைக்கிறாங்க.
ம். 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 ம்.
இன்னொரு பக்கம் நம்ம யோசித்து பார்க்கணும், இது வந்து நியாயமா படுது நம்மளுக்கு.
ம்.
என்னன்னா, இப்ப நடந்து முடிஞ்ச எலெக்ஷன்ல வந்து என்ன ஒரு விஷயம்னா, அதிமுக வந்து போட்டிட்டாங்கல்ல, 40 தொகுதியில வந்து போட்டிட்டாங்க.
ம். ஆமா. ம்.
40 தொகுதியில வந்து அவங்க கூட்டணி சேர்பா இவங்க சார்பாங்க.
ம்.
ஆனா திமுக கூட்டணி 40-40 அடிச்சிச்சு.
ஆமா.
இவங்க வந்து நான் வின் பண்ணல. ஆனா கொஞ்சம் நம்ம ஓட் பேங்க் அந்த சைடுலாம் நம்ம போய் பார்த்தோம்னா, இவங்க என்ன பண்ணிருக்காங்க, 2வது இடத்துல இருந்து 3வது இடம், 4வது இடம், இது தவிர்த்து டெபாசிட் எல்லாம் இழந்திருக்காங்க.
3வதுக்கு போயிட்டாங்க. ஆமா. ம். ம்.
ஸோ இது வந்து அதிமுகவுக்கு வந்து பெரிய இழப்பு. அதாவது பிரதான ஒரு எதிர்கட்சி, இப்போவும் அவங்க எதிர்கட்சி தான், இதுக்கு முன்னாடி பிரதான எதிர்கட்சியா இருந்திருக்காங்க.
ஆமா. ம்.
அப்படின்னு இருக்கும்போது இவங்க வந்து எலெக்ஷன்ல வந்து இவ்வளவு கேவலமா தோத்துருக்காங்களே, இவ்வளவு ஓட் பேங்க் இவ்வளவு இது பண்ணியிருக்காங்களே, இது வந்து பெரிய இழப்பு அதிமுகவுக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா சலசலப்பெல்லாம் நடந்துடுச்சு.
ம். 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 ம்.
இப்பவும் நடக்குது. இது ஒரு புறம் இருக்க, பாமக வந்து என்டிஏ கூட்டணி சார்பா பாமக நிப்பாட்டுறாங்க.
ஆமா.
இது திமுக சைட்ல இருந்து அன்னியூர் சிவா அவர் நிக்கிறாரு.
ம். ம். ம்.
ஸோ இவங்க போட்டியில இருக்கும்போது இப்ப எடப்பாடி நின்னு இருக்கலாமே, ஏன் நிக்கல?
ம்.
இவர் நின்னு திருப்பி எதிர்கட்சின்ற ஒரு பவரை காமிச்சிருக்கலாமே.
ஆமா.
ஏன்னா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கும் திமுக தான் போட்டின்னு சொல்லிட்டு நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு நம்ம அண்ணாமலை.
ம். ம். ம்.
அது பாஜகவுக்கும் திமுக தாங்க இங்க போட்டி, அதிமுகன்ற ஒரு எதிர்கட்சி இல்லை அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாரு.
ம். ம்.
அது இல்லாம நாங்க அதிமுக பின்தள்ளிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை அது மாதிரி தான் நடந்துடுச்சு.
ஆமா.
ஆனா இந்த இடைத்தேர்தல்ல இவங்க தோக்க மாட்டாங்கன்னு தெரியல, அட்லீஸ்ட் நாங்க எதிர்கட்சியா நிக்கிறோம், அதாவது நாங்க எதிர்கட்சி தான், எங்களுக்கு திமுக தான் போட்டி அப்படின்ற மாதிரி நாங்க காட்டணுன்றதுக்கு நிரூபிக்கிறதுக்காகவே இவங்க நின்று இருக்கணும்.
ம். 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 ஆமா.
ஆனா இவங்க நிக்கல.
ம்.
ஆனா திமுக வந்து எங்களுக்கும் அதிமுக தான் இது எதிர்கட்சி, அதிமுக தான் எதிர்கட்சி, எங்க ரெண்டு பேருக்கு தான் கூட்டணின்னு சொல்லிட்டு திமுக வந்து சொல்லியிருந்தது.
ம்.
ஆனா அண்ணாமலை சொன்ன கருத்தை எடப்பாடி பழனிசாமி நிரூபிக்கிறாரோ, அதுக்காக தான் எலெக்ஷன்ல புறக்கணிச்சு பாஜகவுக்கு வழி விடுறாரோ, பாஜக வந்து எதிர்கட்சியா மாறுறதுக்காக பாஜகவுக்கு வழி விடுறாரோ, பாஜக வந்து ஓட்டு வாங்குறதுக்காக அவர் வழி விடுறாரோன்றது இன்னொரு சிலர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
ஓ! ம். ம்.
என்னதான் ஒரு விஷயமா இருந்தாலும் தோக்க போறன்றது கன்ஃபார்மா இருந்தாலும் எதிர்கட்சின்றதை நிரூபிச்சிருக்கலாம், இவங்களுக்கு ஒரு சூப்பர் சான்ஸ்,
ம். ஆமா.
ஆமா.
ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என்ன சொன்னாங்கன்னா, அதிமுகவை பின்தள்ளி பாஜக வந்துருச்சே அப்படின்ற மாதிரி தான் பேசின்னு இருக்காங்க, இப்பவும் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதை நீங்க உடைச்சிருக்கலாம் இந்த இடைத்தேர்தல்ல. திமுகவுக்கு அடுத்தது அதிமுக தான் அப்படின்றத நீங்க நிரூபிச்சிருக்கலாம்.
ம்.
அதை நிரூபிக்க எடப்பாடி பழனிசாமி தவறிட்டாரு.
ம். ம்.
இப்போ வந்து பாஜகவுக்கு அது ஈஸி ஆயிடுச்சு ரூட்டு.
ஆமா.
என்னன்னா இப்ப பாஜக அது என்டிஏ கூட்டணி வரும். இப்ப எப்படி ஆச்சுன்னா திமுக பாஜக இவங்களுக்கான கூட்டணி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி.
ம். ஆமா.
இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ரகசியமா பாமகவுக்கு சப்போர்ட் பண்றாரோ, பாமகவை நெக்ஸ்ட் வர இந்த சட்டசபை எலெக்ஷன் 2026 அதுக்கு வழி விடுறதுக்கு, அதுக்கு இழுக்கிறதுக்காக அதுக்கு வழி விட்டு பாமகவுக்கு சப்போர்ட் பண்றாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் சொல்றாங்க.
ம். ஓகே. ஆமா. இழுக்கிறதுக்காக. ஆ. ம். ம்.
நிறைய பேர் நிறைய தரப்பு பதில் சொல்றாங்க. ஸோ இதுல நம்மளுடைய கருத்து என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த எலெக்ஷன்ல நின்று எதிர்கட்சின்றதை நிரூபிச்சிருக்கணும். அவருக்கான வாக்கு வங்கியை நிரூபி. இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, இந்த எலெக்ஷன்ல தோத்துட்டு 11வது எலெக்ஷன்ல நான் தோத்துட்டேன் அப்படின்ற ஒரு கெட்ட பேர் வந்துருமோ அப்படின்னு நினைச்சாரா இல்லையா நம்மளுக்கு தெரியாது.
ம். ஆமா.
ஆனா இவர் எதிர்கட்சி அப்படின்றத நிரூபிச்சிருக்கணும். பாஜக கிடையாது, பாஜக எங்களுக்கு கீழே தான் அப்படின்றத இவர் நிரூபிச்சிருந்தாருன்னா மேபி இவருக்கான அங்கீகாரத்தை வந்து கட்சியிலையும் சரி மக்களுக்கு இருந்திருக்கும்.
இருந்திருக்கும். பேரும் இருந்திருக்கும்.
ஆமா
ஆமா. கண்டிப்பா நீங்க சொல்றது வந்து 100% வந்து உண்மைதான். ஏன் அப்படின்னா அதிமுக வந்து இப்ப எடப்பாடி அதிமுக அப்படின்ற மாதிரி வந்துருச்சு.
ஆமா
அத வந்து இவரு கட்டி காப்பாத்தலனாலும் பரவாயில்ல, கை நழுவி விட்டுறாம இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா
அதுக்குதான் ஓபிஎஸ் கூட சொல்லியிருந்தாரு ஆல்ரெடி. அதாவது நீ நம்ம வந்து கட்சியை வந்து சாரி நம்ம வந்து ஆட்சியை வந்து கைப்பற்றதை விட கட்சியை காப்பாத்துறது தான் வந்து முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
காப்பாற்றுறதுதான் நலம். ஆமா ஆமா ஆமா.
சோ இதெல்லாம் தாண்டி இப்போ நம்மளோட சசிகலா அம்மா ஒண்ணு சொல்லியிருக்காங்களாமே, வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு.
ம் ம் ஆமா ஆமா.
ஆமா.
ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி வந்துட்டேன்னு சொல்லி திரும்பி வந்துட்டேன்ற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறாங்க.
<laughs> ஆமா.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க அவங்க பாத்தீங்கன்னா சாஃப்டாவே ஹேண்டில் பண்ணியிருந்திருக்காங்க.
ம்.
அதாவது ஆமா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட இவங்க வந்து சிறைச்சாலைக்கு போறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி சிஎம் என்ற ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துட்டு இவர் நம்மளுக்கு விசுவாசமா இருப்பாரு, அதனால இவரை நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க கையில கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, பொறுமையா இருந்தாங்க. ம். ம். ஆமா. ம். ம். ஆமா.
கட்சியும் ஆட்சியும் அவங்க கையில கொடுத்துட்டு போனாங்க. ஆனா இவர் என்ன பண்ணாரு, வேலையை காட்ட ஆரம்பிச்சாரு. அதாவது வரம் கொடுத்தவன் தலையிலேயே கையை வைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தவங்களே என்ன பண்ணாங்க, கட்சி விட்டு நீக்கினாரு, அதிரடியா இது அப்படி எப்படியோ பண்ணாரு.
ஆமா. ம். ம்.
அந்த விஷயம் நம்மளுக்கு தெரியும்.
ஆமா.
ஆனா இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா சாந்த சொரூபி மாதிரி சைலண்டாவே அதை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க, எதுவுமே வந்து ரியாக்ட் பண்ணவே இல்லை.
ம். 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 ஆமா, ரியாக்ட் பண்ணல.
ஆனா ஆமா, இவங்க இப்ப இருந்து என்ன பண்ணிருக்காங்க, பயங்கரமா ஆக்ரோஷமா சொல்லியிருக்காங்க, இதுக்கப்புறம் நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், நான் அதிமுகல தான் இருக்கேன், நான் தான் அதிமுக, நான் வந்துட்டேன், திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி நான் வந்துட்டேன், எல்லா ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் எல்லாம் ஒண்ணு சேருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 ஆமா.
இந்த பேச்சுகள் வந்து அதிமுக அதாவது எடப்பாடி தரப்பினரை வந்து கொஞ்சம் அதிர்வு காண வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
ஆமா. ஆட வச்சிருக்கு.
என்ன அப்படின்னா, இப்பவே அதாவது ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்களா, சீனியர் மினிஸ்டர் இருக்காங்களா, அவங்களே வந்து ஒரு சிலர் வந்து என்ன பண்ணாங்கன்னா பாஜக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
ஒரு சிலர் வந்து ஏங்க வேண்டாங்க, பாஜக கூட போவேணா, நம்ம வந்து எல்லாருமே ஒன்னா சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலாவையும் ஓபிஎஸ் நம்ம உள்ள இழுத்துக்கலாம், டிடிவி தினகரனும் வந்துருவாரு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சைடு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
உட்கட்சி பூசல் நல்லா எதுவா இருந்தாலும் எடப்பாடி செய்தியாளர்களை சந்திக்கும் போது சரி, பொது வெளியில என்ன சொல்றாரு, எங்களுக்குள்ள உட்கட்சி பூசல்லாம் இல்ல, நாங்க நார்மலா இருக்கோம் அப்படின்ற மாதிரி போய் சொல்றாரு.
ம். ம்.
ஆனா அதிமுகவினரே ஒத்துக்கிறாங்க உட்கட்சி பூசல் நடக்குது, அதனால வந்து இது கூடிய சீக்கிரத்துல சின்னம்மா வந்து கைப்பற்றி அவங்க வந்து முழுமையா அவங்க எடுத்து நடத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் வந்து கும்பலிப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்க, கையை உயர்த்திருக்காங்களாம்.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் புகழேந்தி, கேசிடி பழனிசாமி, அந்த ஜேசிடி பிரபாகர்லாம் சொன்னாங்களே, அவங்களாம் பிரிஞ்சு வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் அதிமுக ஒருங்கிணைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு பக்கம் மும்முரமா ட்ரை பண்ணியிருக்காங்களாம்.
ம்.
இதுல என்ன ஒன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடியே டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலாவோட சந்திப்பு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க.
ஆமா. ம்.
அப்போ அது நடக்கல. இப்போ வந்து அந்த எதிர்பார்ப்புகள் நடக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஓபிஎஸ் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டும் சசிகலா கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டும் கிட்டத்தட்ட ஒத்து போகுது.
ம்.
அதனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்று இணைஞ்சிருவாங்க.
ஆமா. ம்.
ஒன்னா இணைஞ்சிட்டாங்கன்னா மேக்சிமம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு 70% இல்லை 60% அதிமுக ஒன்னாயிரும். அப்போ எடப்பாடி அவரு தலைமையில வந்து தனியா இருந்துருவாங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க.
ஆமா. ம்.
ஸோ எதுவா இருந்தாலும் சசிகலா எடுத்து இப்போ அதிரடியா இறங்கியிருக்காங்க. இறங்கி இதுல இன்னும் எந்த அளவுக்கு முழுசா இறங்கி தன்னுடைய ஆட்டத்தை காண்பிப்பாங்க. ஏன்னா அவங்க லெட்டர் பேட்லயே அதிமுக பொதுச் செயலாளர் தான் தைரியமா கொடுத்துருக்காங்க, நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்ற மாதிரி தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க இறங்கி இதை இன்னும் எந்த அளவுக்கு வந்து மும்முரமா இறங்கி அடுத்த கட்ட எடுத்துட்டு போவாங்க, என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். எதுவா இருந்தாலும் அதிமுக இப்படி சிதறி கிடக்கிறது, ஒரு எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்கிற இவங்க வந்து சிதறி கிடக்கிறது வந்து நல்லதுக்கு இல்லை அப்படின்னா சாமானியுடைய மக்களுடைய குரலாவும் இருக்கு.
ஆமா.
ஏன்னா திமுகவுக்கு இணையா அதிமுக இருந்தது, ஆனா இப்ப இல்ல.
ம். ஆமா.
அந்த பட்சத்துல அந்த கேப்ல வந்து இன்னொரு கட்சி நீங்க எடுத்துட்டு வராதீங்க, அதாவது மதம் சார்ந்த கட்சி நீங்க எடுத்துட்டு வராதீங்கன்றது நிறைய பேருடைய குரலாவும் இருக்கு, அதிமுகவினர் குரலாவும் இருக்கு.
ம். ம். கண்டிப்பா.
ஏன்னா நிறைய பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுல மதவாதத்தை உள்ள விட்டுறாதீங்க, அதிமுக திமுகன்ற இடத்துல மதவாதத்தை உள்ள விட்டீங்கன்னா அது எல்லாருக்கும் சாபக்கேடு.
ம். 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 ஆமா.
அதனால வந்து திமுக இருக்குது, பலமா இருக்கு, அதிமுக வந்து நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து திருப்பி நீங்க வந்து அந்த இடத்த ஃபில் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம். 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 ஆமா. கண்டிப்பா. அதாவது சசிகலா வந்து இவ்ளோ நாள் இருந்தது வந்து சைலன்ஸ் கிடையாது, அது வயலன்ஸ் அப்படிதான் இருக்கு.
ஆமா, வயலன்ஸ், ஆமா, பதுங்கிறது, அதாவது புலி பதுங்கிறது பாயறதுக்கு தான், பயந்து இல்லை.
ஆமா. பாயறதுக்கு. ஆமா. அந்த ஆமா.
அதனால இப்ப பாஞ்சிருக்காங்க. இன்னும் எந்த அளவுக்கு பாய்வாங்கன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
சோ கண்டிப்பா தினேஷ், இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட நிறைவு பகுதிக்கு நாம வந்துட்டோம்.
ஆமா, நிச்சயமா வந்துட்டோம். நாளைக்கு சுட சுட நியூஸ் எடுத்துட்டு வந்து நம்ம அரசியல்ல வந்து விவாதிப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி யூடியூப்ல மாத்திரம் இல்ல, நம்ம மதிமுக தொலைக்காட்சியில தினமும் காலை 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகுது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து மக்களாகி நீங்கள் பேர் ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.
மக்களாகிய நீங்கள் பேராதரவு மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.